ஆணி அடிக்கப்பட்டது, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தினார் என்று சொல்லி. விசுவாசம் இருக்கா? அவர் ஒப்பு கொடுத்தார், அவர் நமக்காக மரித்தார் என்று சொல்லி நமக்குள் விசுவாசம் இருக்குமேயானால் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அவர் அருளாதிருப்பது எப்படி? உங்களே பார்த்து ஒரு கேள்வி கேளுங்க, தலை தட்டி, எப்படி அவர் நமக்கு அருளாது இருப்பார்? நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரத்திலிருந்து நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வரும் பொழுது அவர் சாதாரண ஒரு கன்னி வயிற்றில அவர் ஒரு குழந்தையாய் பிறந்து வரவில்லை. நான் சொல்றேன், அவர் ஒரு பொக்கிஷமாய் பிறந்து வந்தார். அவருக்குள் சம்பூர்ணம் இருந்தது, அவருக்குள் ஐஸ்வர்யம் இருந்தது, அவருக்குள் ஆரோக்கியம் இருந்தது, அவருக்குள் சமாதானம் இருந்தது, அவருக்குள்ள சகல விதமான சம்பூர்ணத்தோடு கூட என் ஆண்டவர் இந்த பூமியில நடமாட பொக்கிஷமாய் இருந்து நமக்காக அவர் ஜீவனை கொடுத்திருக்கின்றார். ஆகையால் தான் பவுல் எழுதுகிறார், அவரோடு கூட அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஒரு கேள்வி, ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுவோம். பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கேளுங்க, எப்படி? இப்ப நான் கேளுங்க, இவங்ககிட்ட நான் பேச மாட்டேனே, அதெல்லாம் வெளியே. ஆ சரி, அருளாதிருப்பது. அப்போ வசனம் என்ன சொல்லுது? அவரோடு கூட, யாரோடு கூட? இயேசுவோடு கூட. சொந்த குமாரன் என்று பாராத பாராமல் நமக்காக அவர் ஒப்பு கொடுத்துட்டார் இல்லையா? அந்த இயேசுவோடு கூட தான் மற்ற எல்லாவற்றையும் அவர் நமக்கு கொடுப்பார். கரெக்டா? இப்ப இன்னொரு கேள்வி, இந்த இயேசு யார்? அவருடைய சுபாவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன். இயேசு யார்? அன்புள்ளவர். இயேசு யார்? பரிசுத்தர். இயேசு யார்? நீதிமான். இயேசு யார்? இரக்கமுள்ளவர். இயேசு யார்? நேர்மையுள்ளவர். சரியா? இது கொஞ்சம் மனசுக்குள்ள வச்சுக்கோ, பிராக்டிஸ் பண்ணலாம். சரியா? இப்ப இவரோட கூட தான் என்ன வருது? மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் வருகின்றது. ஓகே, இப்போ இந்த ஆசீர்வாதத்தை அவர் ஐ மீன் அவர் நமக்குள்ள வந்தாதான் அவரோட கூட இருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு. இப்போ நீ சொல்லுங்க, நான் நான் யார்? ஒரு கேள்வி, எனக்குள்ள அன்பு இருக்குதா? எனக்குள்ள பரிசுத்தம் இருக்குதா?
இப்படியெல்லாம் நீங்க ஓப்பனா கேட்டா எப்படி பிரதர்? எனக்குள்ள நீதி இருக்குதா? எனக்குள்ள நேர்மை இருக்கா? எனக்குள்ள இரக்கம் இருக்கா? சில நேரத்துல நம்ம வீடுகளில கல்யாணத்துக்கு நம்ம ஆளை தேடணும்னு வச்சுங்களேன், ப்ரொபோசல் என்று சொல்லுவார்கள், வரனை. நம்ம மேட்சிங்கா தான் தேடுவோம். என் புள்ள ரொம்ப சாதுங்க, சாதுவான பொண்ணு வேணும். என் புள்ள நல்லா படிச்சிருக்கிறாங்க, படிச்ச பொண்ணு வேணும். என் புள்ள அழகா இருக்கிறாங்க, அழகான பொண்ணு வேணும். சில நேரத்துல நம்ம பிள்ளைங்க அசிங்கமா இருந்தாலும் அழகான பொண்ணு வேணும்னு கேட்கிற ஆட்கள் உண்டு. சரி, அதே நேரத்துல என் புள்ள நல்லா பாடுவாங்க, வர்ஷிப் பண்ற மாப்பிள்ளை எங்களுக்கு வேணும். என் புள்ள நல்லா சண்டே ஸ்கூல்ல எல்லாம் நடத்துவாங்க, ஒரு பாஸ்டரா வேணும். கேட்கிறோமா இல்லையா? சரி, இப்போ கர்த்தருக்கும் நமக்கும் மேட்சிங்கே இல்லையே. யார் வந்து மேட்ச் பண்ண? ஆண்டவர் அவருடைய தரப்புல என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் அவர் செய்து விட்டார். நாம் ஏழையா இருந்தோம், அவர் ஏழையாய் மாறினார். நாம் பாவத்தில் இருந்தோம். நல்லா கவனிங்க, இது பேசும்போதே ஒரு அபிஷேகம் என் மேல் இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நாம் பாவிகளாய் இருந்தோம், அவர் பாவமாய் மாறினார். நாம் வியாதியோடு கூட இருந்தோம். அந்த வியாதிகளால் யோசித்து பாருங்க, முப்பத்தி ஒன்பது அடி சரீரம் பிரிக்கப்பட்டது. கை கால்கள் ஆணி, தலையில முள்முடி, விழாவில் குற்றினார்கள். அவர் வியாதி உள்ளவரா ஆரோக்கியமானவர் மாறினாரா? இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. நாம் அழகில்லாமல் இருந்தோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் நாம் வாசிக்கிறோம், அவரை காணும் ரூபம் அவருக்கு இல்லை. அவரை பார்க்கும்போது இவர் இயேசுவா கொஞ்சம் கூட, அப்ப எந்த அளவுக்கு அவருடைய முகத்துல அந்த கோரமான தோற்றம் வந்திருக்கும், எந்த அளவுக்கு அவரை அடித்து அவர்கள் அப்படியே அவரை என்ன சொல்வது, அவரை அடித்து அவரை கிழித்து இருப்பார்கள், பீறி இருப்பார்கள். அவர் சைடுல எல்லாம் செய்தார். ஆனா இப்ப நம்ம அவருடைய அந்த சுவாபத்துக்குள்ள வர்றதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டம். என்ன பிரதர், இதெல்லாம் கொஞ்சம் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன் பாருங்க, கட்டாயம் ஆண்டவர் மேல உங்களுக்கு அன்பு இருக்குமே ஆனால் உங்களுடைய சுபாவங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். மாற்றிக்கொள்கின்ற அந்த நொடியிலேயே கர்த்தருடைய நன்மைகள் உங்களை வந்து சேரும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. சரி, பத்து நிமிஷம் இருக்கு. நான் கன்க்ளூஷன் மாத்திரம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. ஏற்கனவே சொன்ன இயேசு கிறிஸ்து சபை. சபையார் சபையார் மணவாட்டி. கரெக்டா? சபையார் மணவாட்டி. மணவாட்டினா என்னங்க? கல்யாணம் பண்ணு. சரியா? மணவாளன் யார்? இயேசு கிறிஸ்து. அப்படின்னா கல்யாண மாப்பிள்ளை அதான் பைபிள் சொல்லுது. இப்போ சபையை ஆண்டவர் அழைத்து அவருடைய இரண்டாம் வருகையில சபையை அவர் கொண்டு போக போகிறார். எங்கே? பரலோகத்துக்கு. நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நாம் வாழ போகிறோம். சரியா? இப்போ.